Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பரான முட்டை குழம்பு. இது வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ரொம்ப அதிகமாக இருக்காது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அது கூடவே பெரிய சைஸில் 3 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கட்டும். லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் வதங்குற கேப்லேயே பெரிய சைஸில் 4 தக்காளி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். அது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, 3 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி எண்ணெயும் சேர்த்துட்டு இது வந்து சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வந்து சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்த போதும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அது பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா கொதித்து கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் இதில் நான் வந்து 10 முட்டை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து சைடில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது உப்பு காரம்லாம் உள்ளே நல்லா இறங்கும். முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது ஒரு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி சிம்மில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
இப்போ வந்து 5 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. கிரேவி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான முட்டை கிரேவி மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸோடு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.